Hi friends.
Hi Ravi's family.
Hi.
இப்போ எங்க போறோம்னா, எங்க போறோம்?
இப்போ நாங்கள் வந்து ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அவ்வளோக்கா தெரியாது, ஏன்னா ராஜபாளையம் ஃபர்ஸ்ட் டைம்.
ஏன்னா நேற்று போய் பயந்துட்டு குளிக்காம இருந்தோம்.
இந்த பிளேஸ்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்தது. அண்ட் என்ன ஏற தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். விழுகிற மாதிரிலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, விழுகிற மாதிரிலாம் இருந்தது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நீங்கள், அப்போவே உங்களுக்கு தெரியும்.
வெள்ளி பாத்திர மாதிரி இல்லை, நான் குளிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம்
குளிச்சா காக்கா குளியல் தெரியல, காக்கா குளியல் அந்த மாதிரி காக்கா குளியல்
வேற. இன்னைக்கு
ஸோ அங்க பாருங்க,
எங்களுக்கு வந்து ராஜபாளையம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
காட்டுற மலையை கட்டுற அந்த மலையை.
இந்த மலை
குட்டி இருக்காங்க, அழகு இருக்கும்.
குட்டி நீ இப்பதான் குட்டி போட்டிருக்கான்.
1x வைங்க ப்ரோ.
வரோம் பாருங்க.
மெதுவா போ, மெதுவா போ, பாத்து.
ஏய்,
அடே குட்டி பையா
நாங்கள் வந்து ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். கோயில் இல்லை, ஆக்சுவலாக அங்கே வந்து
பாரு.
இல்ல இங்கிட்டு வாடா, அப்பதான்டா வீடியோ எடுக்க முடியும்.
குளிக்கிற ஸ்பாட் ஒன்று இருக்குது. நேற்றுக்கு ஒரு வாட்டி போனோம். எனக்கு கொஞ்சம் ஆழங்கிறதெல்லாம் பயங்கிறதுனால நான் குளிக்கலை. குளித்தேன், கொஞ்சம் முன்னாடியே நின்று குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். ஆனால் எங்கள் அண்ணா
என்று தாழ்மையாக பொய்ய சொல்லி கொண்டிருக்கிறார்.
வந்து நல்லா டைவ் அடிப்பார், எல்லாம் பண்ணுவார். நீங்கள் அந்த வீடியோவில் பார்ப்பீங்க, அண்ணா டைவ் அடிக்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் இந்த
ஆமா
ஆமா,
வீடியோவில்.
ஆமா, இப்ப நாங்க அந்த இடத்துக்கு போயிட்டு வீடியோ ஆரம்பிக்கலாம்.
அது it's special வந்து அண்ணா வந்து அதுலேயே தண்ணியிலே பாம்பு போடுவார். அதை நீங்கள் பார்க்கணும்.
பாம் என்றால் குசு கிடையாது, பாம் என்றால் குசு கிடையாது.
அது வந்து வித்தியாசமான ஒரு பாம்பு. நீங்கள் பார்க்குறீங்க அந்த வீடியோவில்.
எல்லாம் மேலே தெரிக்கும். வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.
ஆமா ஆமா, வாங்க போலாம்.
டிஷ்யூ பேப்பர் எதுக்கு எடுத்துகிட்டு போனீங்க?
ஃபைனலி நாங்கள் வந்துட்டோம்,
நாங்கள் வந்து
ரீச் ராக்காச்சி அம்மன் கோவில்.
ரீச் ஆகிட்டோம்.
வந்துட்டோம். அப்படியே பாருங்கள்,
ஏய் தொட்டாச்சு, நீங்கள் தொட்டு காமிங்க.
எவ்வளோ சன்னமாக கொண்டு போகிறது. இது வந்து தொட்டாச்சி பூவாமா.
இருக்கா? இந்த ஆ ம் ஆமாம்,
இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க இவங்க. இது என் ஒய்ஃப் சுருதி, இது சிஸ்டர்.
இந்தோ இதுக்குள்ளதான் நடந்து வரணும்.
விழுந்துரு, கேப்பெல்லாம் விழுந்துருச்சு. பல்லு கடிக்கிற மாதிரி சிரிக்கிறாங்க. முள்ளெல்லாம் நிறையா இருக்கும்.
அடிக்குது. ஐயோ, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆமாம், 30 அடிக்கு 30 நீளமா 30.
இந்த இடத்துல 30 அடியில் இருக்கும்ல.
ஆமாடி, ப்ரெடேட்டர் படத்துல வரும்ல
ப்ரெடேட்டர் படம் பார்த்துருக்கீங்களா? ப்ரெடேட்ரு அந்த படத்தில் வர்ற இடம் மாதிரியே இருக்கும்.
அந்த மாதிரி. ஆமா, ஏ கிளி,
வேறு கிளி வேற சத்தம் போட்டுருக்கும்.
கருங்குரங்கு வேற இங்க இருக்கு.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருங்குரங்கு தான் நிறைய இருக்குது.
கருங்குரங்க நீங்க பார்க்கணுமா?
செல்ஃபி ஆன் பண்ணிக்கிறீங்க.
இப்போ
ரெண்டு கருங்குரங்கா? ஆ, இந்த ப்ரோ இங்க பாருங்க, பிளாக்கு பிளாக்கு, நானும் பிளாக்கு தான்.
மூணு பேர் இருக்கிறோம்.
3 பேர்
ஃப்ரெண்ட்ஸ் சாரி,
எடுத்துட்டீங்களா சார்?
எடுத்துட்டு எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி மல்லாக்க நேத்து இந்த இடம் தானே ஆகாஷுக்கு கால் ஸ்லிப் ஆச்சு.
ஆனா எடுக்கிறேன்னு பேர்ல இல்ல சார்.
போய் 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 எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியலையா. நேற்று தான் இந்த இடத்துக்கு வந்தோம்.
அதுக்கு தான் வந்தோம். இருந்தாலும் தண்ணி
ஆனால் எங்கே இந்த ஷால் எடுத்துக்கிட்டோம், வாட்டர் can.
நிறைய
ஏன்னா அதில் மீன் பிடிச்சி போடணும். நேற்றே மீன் பிடிச்சி ஒரு கிளாஸில் போட்டோம். எல்லா மீனும் கீழே துள்ளி போயிடுச்சு.
ஏதோ ஒன்றுக்கு போகிற மாதிரியாவது தண்ணி வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு சுத்தமாக தண்ணியே வரல.
இதெல்லாமா வீடியோ
ஆமாம், சுத்தமாக வரல.
இன்னைக்கு கொஞ்சம் மோசம்தான் தண்ணி.
பார்த்து அதான் இதுக்கு மேலே நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன்னா டொப்புன்னு விழுவேன்.
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கெல்லாம் தண்ணி வரல. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பாறைக்கு இடையில கொஞ்சம் தண்ணி.
பார்த்துக்கலாம். இந்த பிளேஸ்க்கு தான் நேற்று வந்தோம். பட் ஆமாம், நேற்று வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியல, பண்ணலை. ஸோ
ஆனால் இன்னைக்கு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி விழுகிற இடம், இந்த இடத்துல ஆழம் 2 ஆழம் ஆழம் இருக்குங்கிறாங்க.
மரக்கட்டை தூக்கி வந்து போட்டான்
இன்னும் யாரும் கரெக்டாக பிடிச்சி பார்த்ததில்ல. எங்கள் அண்ணா
கீழே.
வாங்க
இப்பயே வீடியோ எடுத்து நான் சொல்லிடுறேன். எப்படி கீழே வருதான்னு இவங்களே சொல்லுவாங்க பாருங்க.
இங்கே பாருங்க,
சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன்.
நாங்கள் இந்த மலைக்கு மேலே இதில் இந்த இடத்துல உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
ஐ ஆம் ஸ்ட்ராங் லேடி. நாங்கள் ஏற மாட்டோம்னு எங்கள் வாயால் சொல்ல வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ நீங்கள் மேலே ஏறுங்க.
இதில் எப்படி ஏறுறது?
சரிங்க ப்ரோ. இப்போ அண்ணா போகிறாரு பாருங்க.
பாருங்க.
ஏறுங்க ப்ரோ.
இல்லை நீ ஏறிடுவ, நாங்கள் எப்படி ஏற?
இதான் தூக்கி விட்றேன்.
நீ மேலே வந்து ஃபர்ஸ்ட்
மேலே போயிருங்க.
ஏறு, கிரிப் இருக்கும் ஏறு.
சறுக்குது, ஏறு.
இருடா.
கொடு, ஃபோன் கொடு. வா, அவ்வளோ நாங்கள் ஏறிட்டோம். இந்த கீழே பார்த்த இடம்.
ஒரு வழியாக ஏறிட்டோம்.
ஆமா,
கீழே இருந்து பாத்து.
போதும்டா.
அங்கே நிற்கிறா.
அண்ணா
தேவையா நம்மளுக்கு சுருதி? ஸ்ட்ராங் லேடியா. அங்க பாருங்க, இங்க இருந்து
நல்லா தாண்டி இருக்கீங்க.
இந்தியா
ஏ பச்சைக்கிளி
ஃபைனலி வந்தாச்சு.
ஃபைனலி வந்துட்டோம்.
இது மேலே அவ்வளோ மலையை தாண்டி வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் குளிக்கலான்னு. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்தது 2018 என்ன தெரியுமா? 2018 நவம்பர் 20 22 வந்தோம் இந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்.
சறுக்கிட்டே வருவாங்க போல ஜி. ஏன் ப்ரோ இங்கே சறுக்கிட்டே வருவாங்க.
மீன் பிடிக்க போகிறோம், மீன் பிடிச்சிட்டு காமிக்கிறோம்.
வீடியோ
இன்னைக்கு
தண்ணி பாருங்க, தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும். அதில் மீன்ஸுங்கிற பாருங்க, ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
ஃபிஷ். ஆமாம், ஃபிஷ்ஷு ரொம்பவே இருக்குது இங்கே.
இங்கே பாருங்க,
நாங்கள் பிடிக்க போகிறோம். இந்த
நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சி உங்களுக்கு வீடியோவை அப்லோடு பண்ணுறோம் பாருங்க.
அழகா இருக்கு.
இங்க அடிபட்டுருலனா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
எங்கம்மா பாம்பு மட்டும்தாம்மா இருக்கும்.
என்ன வேற எதுவும் இருக்காது இல்லனா? ஆனா
3 2 1.
ஒண்ணுமே இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
அப்படியே அங்க நடந்து போவாங்க.
இங்க காமி. எவ்வளவு மீன், முள்ளு குத்துது.
ரியாக்ஷன் நல்லா கொடுக்கணும். அது பாருங்க அவ மூஞ்சிய.
மீன்
ஆனால் எல்லாம் குட்டியாக இருக்குது, அதனால நாங்கள் அதை விட்டுறோம்.
கீழே குட்டி மீன், அதனால நாங்க விட்டுறோம். விட போறோம், விட.
மனசாட்சியின் அடிப்படையில விட்டுறாங்க.
அங்கே பெருசு பாருங்க. எத்துக்கோ எத்துக்கோ எத்துக்கோ. சார் அண்ணன் பாருங்க என்ன கலராக இருக்கிறாருங்க. ஏ அப்படியே உங்க மேனிலா ஐய பாத்திரம் வெள்ளி பாத்திரம் மாதிரி. என்ன ஈய பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரம் மாதிரி மினுக்குதுனே.
இன்னொன்னு கேர்ள்ஸ் எப்படி வீடியோ இல்லாமனா எப்படி குளிப்பாங்க அப்படி காமி.
இரு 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 இருடி, முதல்ல லாஜிக் எடுத்து.
மஞ்சள் மற்றும் சந்தனத்தின் குணம் நிறைந்த சந்தோ சர்மம் ஜலி ஜலிக்கும்
ஏய் இருடி, அப்படியே வெள்ளையா இருக்கிற தண்ணிக்குள்ள வந்தோடனே நல்லா வரும். இரு.
சந்தூர் சந்தூர்.
பியர்ஸ்
இது அம்மா அதானே சிஸ்டர்? இது அது சந்தூரா?
பியர்ஸ் அது பியர்ஸ் அப்புறம் தெரியல சிஸ்டர்.
அது அம்மா. மம்மி மம்மி
மம்மி மம்மி பாதி சோப்பு கரைஞ்சு, புது சோப்பு வாங்கிட்டு வந்தேன், பாதி சோப்பு கரைஞ்சு போச்சு.
மம்மி கல்யாணம் ஆயிடுச்சா? பாருங்க
இப்ப ப்ரோ, இப்ப கேர்ள்ஸ் வந்து எப்படி குளிப்பாங்கன்னு வீட்ல நார்மலா வீட்ல என்ன வீட்ல இருக்கிறப்ப எப்படி குளிப்பாங்கன்னு.
அப்படியே அப்படியே இங்கிட்டு திருப்பி காட்டுறேன் நானும் தான்.
வடிவேல் மாதிரி
ஏய் நான் தெரியப்படா. இல்ல இல்ல, ரீல்ஸ் எடு, ரீல்ஸ் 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 பொசிஷன் வாடா ஒரு நிமிஷம்.
இருங்க.
எங்க இங்க ஏப்பா?
ஆமா கைஸ், கஷ்டப்பட்டு பிடிச்ச எல்லாமே விடுறோம். ஏன்னா அது சும்மா விளையாட்டுக்கு தான் பிடிச்சோம். விட்டுரு
ஃபர்ஸ்ட் பெருசு மட்டும் விட்டுறாதீங்க,
விட்டுரு விட்டுரு விட்டுரு
பெருசு மட்டும்.
இல்ல ப்ரோ, எல்லாத்தையும் விட்டுருங்க.
விட்டுரு எல்லாத்தையுமே.
அதான் அதான் வருது.
கண்ணுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வேகமா போயிடுவானுங்க.
ஆ, பெருசு இருக்கு, பெருசு இருக்கு, பெருசு இருக்கு. யோசனை மட்டும் கொண்டு போய் கொடுத்துடலாம். யோசனை ப்ரோ, இறங்கு ப்ரோ.
ஏய், விட்டுரு விட்டுறா டேய். சரி, விட்டுரு விட்டுரு.
3, 2, 3.
இரு இரு, எடுக்கிறியா?
ஆ.
ரெடி, 3, 2, 1, எந்திரி. கண்டென்ட். ஏய், செருப்பு.
ஏ சரி சரி. ஒரு வழியா குளிச்சுட்டு கிளம்ப போறோம்.
அணை கட்டுவோம் ப்ரோ.
என்ன இருக்கா வாடா?
ஆமா, இல்ல கல்லு வச்சு அணை கட்டுவோம்.
சிக்கன் ஆயிடுச்சு.
ஆல்வேஸ் கட்ட முடியாது.
இருங்க கட்டலாம்
குளிச்சிட்டோம், கிளம்ப போறோம். 4:30 ஆயிடுச்சு.
நாளை கட்டுமா ஆகாசு? ஏய் ஆகாசு, ஆகாசு
ஆகாசு விழுந்து ஆகாசு விழுந்து.
ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ.
ஐயோ.
வா, பீர் வாங்கி தரேன் வா. ஏய் ஆகாசு, இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இதே அடைச்சிருவோம், மேல வா.
கிளம்பலாம் கிளம்பலாம் நான் அப்பல இருந்து சொல்றேன், கிளம்பவே மாட்டேங்காங்க.
இருங்க ப்ரோ.
பாட்டிட்டாங்க.
ஏய் இருக்குடா டேய்,
ஆமா, ஒரு சொட்டு தண்ணி கூட வரல, பாட்டிட்டாங்க.
இதுக்குள்ள போட்டு
ஏறி போறேன் நானு.
முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
அங்க அடைச்சாச்சு. இதான் ஒரு தண்ணி கூட வரல.
அணை கட்டியாச்சு குண்டிகளே.
இருங்க. ஆ விடு.
இன்னும் நிறைய
ஆ
ஆ ஏய் ஏய் சூப்பர்.
ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அடைச்சு வச்சுக்கோ, இங்க வெள்ளமே வர மாதிரி இருப்பாங்களா? நிறைய வருதா அப்பலாம்?
ஆமா அந்த
ஏய் இன்னொரு அடைக்கிறேன், கொஞ்ச நேரம் அடைங்க.
ஏ போதும்டா.
ப்ரோ போலாம்.
இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். லாஸ்ட்டாக ரவி என்ன பண்ண போறோம்னா, இங்கே அடைச்சி வச்சுட்டு,
ஆமா, கொஞ்ச நேரம் ஆகும், ஆனா வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ஆமாம்
நல்லா இங்க பாருங்க, ஆகாஷ் மண்டையில சிகக்காய் போட்டிருக்கான்.
ஓகே, இதோட கண்டினியூ நாங்கள் காமிக்கிறோம். சொல்லுப்பா.
ஏய் சொல்ல, இங்க பாரு, இங்க பாரு, ஒரு மீன் இந்த ஒட்டிட்டு இருக்கு பாரு. இந்தா இந்தா எடுத்துருவா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், இருங்க வரேன். அது என்ன மீன் காம.
போயிடுச்சாடி?
இந்த இருக்கு, இந்த
சொல்ல, இங்க தண்ணி நிறையுது பாரு, இங்க காட்டு. இதோ நான் அடைச்சதுக்கு அதுக்கு இங்க நிறையுது பாரு.
இங்க எப்படி நிறைஞ்சிக்கு, நிறையுது.
வாங்க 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 வாங்க.
அப்பா
அங்க ஒருத்த இதை அணைச்சதுக்கு அப்புறம் அங்க பாருங்களேன் எவ்வளவு தண்ணி வருது.
ஏதோ தண்ணி வாங்க.
அதுக்கு முன்னாடி வரைய வீடியோலயே முன்னாடி போய் பாருங்க, கம்மியா தான் வந்திருக்கும். ரவி அடைச்சு விட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு தண்ணி வந்திருக்கு. ஓகே ரவிமா, இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். பாய் சொல்லு. பாய். உச்சியில நிக்கும், இழைக்குது.
அப்பா
இந்த கீழ இருந்து ஏறி வந்தோமா, அதனால இழைக்குது ரொம்ப.
ஐயோ, நாங்கள் மலையோட எட்ஜுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
ஆமா, இந்த பின்னாடிலாம் மலை. நேத்து வந்தோம், நேத்து வந்து பட் கீழே இருந்தோம், இப்பதான் மேல இருந்தோம்,
ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு மேலே ஏறி இருக்கோம்.
சரி, கொஞ்ச நேரம் லைவ் போயிட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
ஹைட்ல இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோ இனிமே போடுறோம்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் உங்களுக்கு
ஆமா சோமா
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட்
சப்ஸ்கிரைப்,
And Ravi Siva official and Instagram page save பண்ணிக்கோங்க.
பண்ணுங்க, அப்படியே
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு தயவு செஞ்சு.
கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்க. ஆல்ரெடி நாங்கள் வீடியோ சொல்லியிருப்போம். Okay, tata, bye bye.
Already every one okay காட்டுறியா?
அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விட்டு போங்க.